அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறாள். ஜரிகை நெளியும் சேலை கொண்டு மலை மூட பார்க்கிறாள். பள்ளம் சிலர் உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன்? பட்டம் பெற தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகி? மலையில் காட்சி இறைவன் ஆட்சி.
சிந்தாளம் பூவில் சிந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
இளைய பருவமலையில் வந்தால் சேகம் சொர்க்க சிந்தனை. இதழில் வருடம் பனியின் காற்று கம்பன் செய்த வர்ணனை. ஓடை தரும் வாடை காற்று வான் உலகை காட்டுது. உள்ளே வரும் வெள்ளம் ஒன்று எங்கோ எல்லை கூட்டுது. மறவேன் மறவேன் அற்புத காட்சி.
சிந்தாளம் பூவில் சிந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
புமாசும் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம்.
பா தங்கச்சி, சாமிக்கு ஆனந்தம்மா.
அம்மோ
மாடு செனக்கி கத்துது வாரு. வாடாம்மா, வரமாட்டேன்.
வாவெளிலா உன்னை தானே வானம் தேடுதே, மேலாடை மூடியே ஊர்கோலமாய் போவதே, மேலாடை மூடியே ஊர்கோலமாய் போவதே. வாவெளிலா உன்னை தானே வானம் வாவெளிலா.
உன்னை தானே வானம் தேடுதே.
முகம் பார்க்க நீயும் முடியாமல் நானும் திரை ஓட்டிய மறைத்தேனே நாளும். ஒரு முறையேனோ திருமுகம் காணும் வரம் தர வேண்டும், எனக்கு அது போதும் உன்னை சேர.
உன்னை சேர எதிர்பார்த்து 3 7 ஜென்மம் ஏங்கினேன்.
வாவில் நிலா உன்னை தானே வானம் தேடுது.
வாவினிலா உன்னை தானே வானம் தேடுதி. லலலலா லலா லலலலலலலலலலலலா லலலலா லலா லலலலலலலலலலலலா லலலலலலலலலலலலலலா லலலலா லா லலலலலலா லலலலலலா. மலர் போன்ற பாதம் நடக்கின்ற போது நிலம் போல உன்னை நான் தாங்க வேண்டும். இடையினில் ஆடும் உடையனடியும் இணை பிரியாமல் வாடுவதேனோ உனக்காக. உனக்காக பனிக்காற்றை தினம் தூது போக வேண்டினேன்.
வா கோகிலா உன்னைத்தானே வானம் தேடுது.
உன்னை தானே வானம் தேடு மேலாடை மூடியே
ஊர்கோலமாய் போவதே.
மேலாடை மூடியே ஒரு கோலமாய் போவதே.
வா கோகிலா
உன்னை தானே வானம் தேடுதே கோகிலா.
வா கோகிலா.
வாங்கண்ணே. இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி திருமதி KS Mallikadevi அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது.
பொன்னாடை போத்தி பெருமைப்படுத்திய விழா கமிட்டியாருக்கும் கிராமத்தாருக்கும் என் சார்பிலும் எங்கள் இசைக்குழு சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படியே செஞ்சீங்கன்னா தொப்பை குறைஞ்சிரும். வீட்டில் நான் அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அம்மா, நம்ம இடத்திற்கு ஒருத்தர் வந்திருக்கின்றார்.
அண்ணா யார் அது?
கட்டியடி மூக்கையா. வாங்க மூக்கையா.
மகானவர் அழைத்து வாருங்கள். என்ன சுவாமி வணங்கி நல்வாழ்த்துக்களை தாங்கள் எனக்கு இன்றைக்கு தந்திரல வேண்டும். தாங்களை வாழ்த்துவதும் வணங்குவது எங்களுடைய முறையாய பண்பு. அப்படின்னால வாழ்த்தி வரவேற்பு பாடுகிற மனே.
தாராளமாக, கண்டிப்பாக.
இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி தருவான். இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி தருவான். அறிவோம் அவனை, அவன் மேலாம் பெரும் கருணை. இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி தருவான். வண்ண வண்ண பூவினில் காயை வைத்தவன், சிப்பி ஒன்று நடுவே முத்தை வைத்தவன்.
வண்ண பூவினில் காயை வைத்தவன், சிப்பி ஒன்று நழுவி முத்தை வைத்தவன், சின்ன சின்ன நெஞ்சினில் பாசம் வைத்தான், நெஞ்சில் வரும் பாசத்தை பேச வைத்தான். கண்கள் அவனை காண்க, உள்ளம் அவனை நினைக்க, கைகள் அவனை வணங்க, கைகள் அவனை வணங்க.
கைகள் அவரை வணங்க.
இறைவன் வருவான், அவன் ஏழோ நல்வழி தருவான். உள்ளம் என்னும் கோவிலை கட்டி வைத்தவன், கண்கள் என்னும் வாசலை தந்து வைத்தவன். உள்ளம் என்னும் கோவிலை கட்டி வைத்தவன், கண்கள் என்னும் வாசலை தந்து வைத்தவன், கண்ணில் வரும் பாதையை காணச் செய்தான், நல்ல நல்ல பாதையை போகச் செய்தான். அன்பே என்பது கோவில், ஆசை என்பது நாடு, பாசம் என்பது வீடு,
பாசம் என்பது வீடு.
இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி அறிவோம் அவனை, அவள் நாம் பெரும் கருணை.
தருவார் அவனே
இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி தருவான் தருவான் தருவான்.
இறைவன் வருவார்.
வணங்குகிறேன். நல்வாழ்த்துக்களை தந்திருங்கள் சுவாமி.
வாழ்த்துகிறேன். வாழ்க வல்லாண்டு என்று என்னை பாராட்டக்கூடிய வகையிலே அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த நமது ஆத்துமேடு என்னுடைய அன்பு தந்தை உயர் திரு பிச்சைமுத்து நாயக்கருடைய குடும்பத்தார்களுக்கு என்னுடைய இதயம் சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி.
வாழ்க. இப்படி வாழ்த்துக்களை தெரிவிப்பது நல்லதொரு கடமை என கருதி உன்னை ஒரு அற்புதமான ஒரு உலகத்திலே இந்த அன்பு மகளை
வாழ்த்து பண்ணீங்களா? வாழ்த்து பண்ணீங்களா? உங்களுக்கு அது வந்து மக மாதிரி என் தங்கச்சி.
இருவரும் அப்படித்தான்.
நாங்களும் வாழ்த்தணும்னு ஆசைப்படுறோம்.
அப்படியா?
உங்களோட சேர்ந்து அப்படியே
நீங்கள் பாடுறீங்களா? அடட தங்க தாராளம்.
பூவோடு சேர்ந்து நாரும் மனம் பெற, பூவோடு சேர்ந்து
ஓ, பூவோடு சேர்ந்து
ஏதோ தெரிஞ்சதை பாடுவேன், கோச்சிக்காதீங்க.
பூ போலே ஒரு புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா.
ஓஹோ,
பூ போலி உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே ஒரு புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணில் மணியே, என் உயிரே உயிரில். பூ பூ என்ன நான் அவர் பாட்டு கேக்குதா? இல்ல இல்ல கேட்டுச்சா? நீங்க பாடணும். நீங்க
உங்களுக்கு தான் வாழ்த்து.
சரி பாடுங்க. பூங்காட்டிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
என்னடா உன் வாயில ஊன்னுக்கிட்டு இருக்க? எந்த ஊருக்கு பிடிச்சு கூட்டி போற? யாரை பிடிச்சுக்கிட்டு? மூங்கிலே வருதங்கீதம் போல். டேய், நீ பாடுறியா ஏமாத்துறியா? நீ நக்கால இருக்கா உனக்கு?
ஏ மைக்கா.
ஐயா மைக்க அமர்த்தி விட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். அதனால நீங்க என் மேல கோவப்படுறீங்க.
அப்படியா? அப்படியா? அதுதான் தவறா? சரி, இனி பாடுவானே.
இப்ப சரியா பாரு.
முக்கு வென்று வருது. என்னடா ஏய் இங்க வா இங்க. என்ன கொண்ட வச்ச சேவலாட்டம் புடி புடி கைய கைய காட்டுற?
பாட்டு தெரிஞ்சா பாட மாட்டேனா?
எது
பாட்டு தெரியாம தானே வாய வாய அசைக்கிறேன்.
மாடவனம் போடாம தர நீ
Thank you. அப்படி மரியாதை
அப்படி மரியாதையா சொல்லுங்க.
போய். அம்மா வென்று வருகின்ற குட்டி அது தாய்மையை கொண்டாடுது. குக்குவென்று வருகின்ற குயில் தன் குழந்தைக்கு சோறூட்டுது. நெஞ்சோடு பாசம் வந்தானே போது கண்ணோடு நேசம் நானாகுவேன். நீ என்று என்று நான் இல்லையே, என் உயிரில் ஒளி நீயே. பூ போலே ஒரு பொன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணில் மணியே, என் உயிரே உயிரில் ஒளி நீயே. பூ போலே ஒரு பொன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா. வாழ்த்துவது கடமை என கருதி உன்னிடம் அறிந்தும் அறியாதது போல், புரிந்தும் புரியாதது போல், தெரிந்தும் தெரியாதை போல ஒரு சில விவரங்கள் கேட்க அவா. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வள்ளி என்று சொல்லக்கூடிய வரமுறை மீறாமணியும் நாரதன் என்ற கோட்பாடு தவறாமல் அடியனும் இங்குள்ள மக்களுக்கு அறிவு விருந்து படைக்கக்கூடிய வகையிலே அற்புதமான ஒரு தர்க்கத்தை ஏற்படுத்துவதற்கு தகுதியான ஒரு பெண்ணை பார்த்து கேட்கக்கூடிய முதல் கேள்வியாக இதோ. பட்டுவெளி
வண்டு வெளி
பட்டுவெளி இரண்டு மொழி மாதேனி வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமியை நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி.
கதமலர் செய்து முகமாதே
கந்தமலர் ஏந்தி முகமாதே.
கதமலர் கதமலர் முக மாதே உள் தந்தை தாய் பெயரல சொல் கோதே கோதே.
தந்தையின் பேர் நம்பிராசன் சுவாமி, தாயினை பேர் மோகினியா சுவாமி.
கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதிலே சுந்தர ஈடு இணையார் என்ற அற்புதமான ஒரு நிலையிலே தகுதியான ஒரு பதில் உரைத்த தகுதி படைத்த ஒரு பெண்மணியை சந்திப்பது எனக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஓ,
உண்மையிலேயே இப்ப கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அற்புதமான பதில் சொல்றேன். நாடு சொல்லி எந்த நாடு?
தொண்டை நாடு,
நிலம், ஊரு, தலைநகரம், தந்தை பெயர், தாயின் பெயர், உனது பெயர், உடன் பிறந்தோர்.
குறிஞ்சி, சிற்றூர், மேற்பாடி, நம்பி தலைவன், நங்கை மோகினி, என் பெயர் வள்ளி. பிறக்காதவர்கள் 7 பேர்.
சரி, வந்திருப்பது என்ன காவல்?
காவலுக்கு திணைக்காவல், கருந்தனை செந்தினை,
என்ன திணை? கருந்தனை யாருக்கு, செந்தனை யாருக்கு?
கருந்தனை எங்களுக்கு, செந்தினை செந்தில் வடி வேலனுக்கு, கவன், வரன், பருவம், சித்திரமாகும், பத்திரமாகும், சாஸ்திரப்படி பெரிய உபத்திரமாக போய்விடும்.
கையில் உள்ளது, அமைத்திருப்பது, அடைந்திருப்பது, பருவம் என்பது பாதுகாக்க வேண்டியது. வருவது ஒரு முறை, அப்படி வருவதை தவறவிட்டால் இந்த உபத்திரத்துக்கு நீ ஆளாக கூடாது.
உபத்திரத்தை நாடி தேடி போனாதானே ஆளாக முடியும்.
இல்லையே, பொதுவா பெண்ணாகப்பட்டவள் ஆளாயிட்டாலே உபத்திரம்.
பிறகு உண்மையிலே ஒரு பெண்ணாகப்பட்டவள் வந்து உபத்திரத்தை தாங்கி கொண்டால் முழுமையடைய முடியும்.
பெண்ணு அப்படி சொல்லுங்க. எந்த ஒரு பெண்ணாமும் இந்த உலகத்திலிருந்து பூ பெய்து விட்டால் என்று பருவத்துக்கு எய்து விட்டாள் என்றாலே அப்பொழுதே அவளுக்கு உபத்திரி ஆரம்பிக்கும். ஏன் தெரியுமா? அது அடுத்தவர்களால கூட இல்லை, அவரவர்களுக்கு நிலை இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு காடு கரைக்கு வேலைக்கு போறோம். அப்படி காடு கரைக்கு வேலைக்கு போகும்பொழுது ஒரு வயக்காட்டில் போடுறோம், ஒரு நாற்று நடுறோம், ஒரு சோளக்கருது நடுறோம், இல்லை கருது இருக்கிறோம், கம்ம கருது இருக்கும், இப்படி பல வேலைகள் இருக்கும். போய்கிட்டே இருக்கும்போது 10 பெண்களோடு நல்லா உங்களை பார்த்து ஒரு வயசுக்கு வந்து புதுசாக கட்டி கொடுத்த பெண்மணி சேர்ந்து வேலைக்கு போராட்ட வச்சுக்கோங்க. பார்க்கும் பொழுது அத்தா 10 கட்டு சோளத்தட்டை அறுத்துட்டான், ஆளுக்கு 10 நடை கொண்டாந்து சேர்க்கணும், புது பிள்ளைடா அப்படின்னு சொல்லி ஆளுக்கு நடையை கொண்டாந்து போடுறோம் பொழுது, அக்கா அக்கா 6 நடை சுமந்துட்டேன், இன்னும் ஒரு 4 நடை பாக்கி இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்பதான் அந்த அக்கா பார்ப்பாங்க, ஆஹா புது பிள்ளை வாங்கி வருமா இருக்கா, சரி அவளுக்கா ஒரு 4 நடை நம்ம சேர்ந்து போடுவோம் அப்படின்னு சுமந்துருவாங்க.
ஓ, ஆமா, உண்மை.
இது உண்மையான கருத்து. அதே அந்த கருப்பாக்கிட்ட போய்கிட்டு, அக்கா அக்கா நான் வந்து கல்யாணம் ஆகி இப்போதான் 6 மாதம் கர்ப்பமா இருக்கேன், இது வரைக்கும் சுமந்துட்டேன், எனக்கு போதும், என்னால் முடியலை, எனக்காக இன்னும் ஒரு 4 மாதம் பிள்ளை சுமந்து கண்ட சுமப்பாளா?
முடியாது, சுமக்கவும் கூடாது.
முடியாது இல்லையா? இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்று எழுதிவிட்ட சிவனும் செத்து விட்டானோ, முட்ட முட்ட பஞ்சமை ஆனாலும் பாரம் அவனுக்கள் நெஞ்சமை அஞ்சாதனி அப்படின்னு சுகமான சுமையை எடுத்துக்கிற ஒரு பெண்ணு உபத்திரம் இருக்கத்தான் செய்யும்.
உண்மை உண்மை.
ஆனா அந்த உபத்திரியத்தை கூட சுகமான சுமையாமாக்கி வருத்தமில்லாத சுமையாக்கி அந்த பாரத்தை கூட சுகமாக்குறவ ஒரு பெண்ணு. அந்த பெண்ணாகப்பட்டவளாக நீ இருந்தா வாழ்க்கையில
என்னைக்குமே முன்னேற்றம் அடையும். ஏன்னா அதாவது பெண்ணாகப்பட்டவள் எப்ப முழுமை அடைகின்றாள் அப்படின்னா தாய்மை அடைகின்ற பொழுதுதான் முழு பெண்.
முன்னேற்றம். சொல்லுங்க. சபா சபா.
அவ தாய்மை என்பது வந்து உலகத்திலே வந்து வரப்பிரசாதமாக கொடுக்கப்பட்ட இறைவனுடைய அருள் நம்மளுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எல்லா பெண்களுக்கும் அப்படி கிடைப்பதில்லை. அதுக்காகத்தான் தாய்க்கு தலைப்பிள்ளை, தகப்பனுக்கு இளைய பிள்ளை இப்படி இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த உலகத்துல வந்து தாய்மை பட்டத்தை கொடுக்கிற தலைப்பிள்ளை பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் மலடி என்ற பட்டத்தை நீக்குவது.
இருமா இருமா. அதாவது பேச்சோட பேச்சா ஒரு என்னமோ ஒரு வார்த்தை சொன்னீங்களே, தாய்க்கு
தாய்க்கு தலைப்பிள்ளை, தலைப்பிள்ளை, தகப்பனுக்கு இளைய பிள்ளை.
அது என்ன தாய்க்கு தலைப்பிள்ளை தகப்பனுக்கு இளைய பிள்ளை?
என்ன தாய்க்கு இப்ப கல்யாணம் ஆகி இப்ப உள்ள காலங்கள்ல ஆமா பிறகு அப்படி கிடையாது சுவாமி.
ஏமா கேட்கிறேன், எத்தனை பிள்ளை பெற்றிருக்காங்க இல்லையா? ஏன் மற்ற பிள்ளை உதவி பண்ணாதா? மற்ற பிள்ளைங்க உபத்திரதம் ஏற்படுதா? பிறகு
தாய்க்கு தலைப்பிள்ளை எப்படின்னா, இப்ப ரொம்ப காலம் திருமணமாகி குழந்தை இல்லைன்னே வைங்களேன், இல்லை இல்லாம இருக்கணும்.
ஆ ஆ
அக்கம் பக்கமா வந்து என்ன பேசுவாங்க?
கிடக்கிற மலடி உங்களை இல்லைங்க, உங்களை போய் சொல்லுவேனா?
திருமணமாகி இது நல்லா இருக்கா, நல்ல சுவாமி தகப்பனை போல இருக்கீங்க, நீ வந்து நல்ல மதிப்பு மதிச்சு பேசுவீங்க.
ஏமா நான் கேட்கிறேன், நீ என் பிள்ளை மாதிரி, நீங்க என் பிள்ளை மாதிரி, நான் ஒண்ணு சொல்லுவேனா?
ஆமா அப்படி சொல்ல மாட்டேன்.
ஊர் உலகம் தவறா சொல்லும்.
ஊர் உலகம் வந்து ஏசம் அப்படின்ற அந்த மலடி என்ற பட்டத்தை நீக்குவது எந்த குழந்தையாரும் தாய்க்கு வந்து தலைப்பிள்ளைனா பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கிற முதல் பிள்ளை தானே.
ஆ மாரியம்மை வாசல்ல அரவு குறிச்சு நல்ல முகூர்த்த நாள்ல 10 நீங்க நினைக்கிற மாதிரி அத்தனை பண்ட பாத்திரம் ரெட்டச்சீர் வச்சு எல்லாம் அள்ளி வச்சிருப்பாங்க. அள்ளி வச்சு பெண்களை எல்லாம் அம்மா வரிசையம்மா வாங்கம்மா, ஆளுக்கு ஒரு சீரை தூக்குங்க அப்படின்னு சொல்லி குத்து உலகம் முதல் கொண்டு அத்தனையும் தூக்கி விடுவாங்க.
அப்படின்னு தூக்க சொல்லுவாங்க.
ஆனா அதுல இந்த பூவில், அதாவது பெண் இல்லாத ஒரு பிள்ளைக்கு என்ன நீங்க சொன்னீங்க இல்லையா, தாய்மை அடையாத ஒரு பெண் இருக்கா பாத்தியா, அவளை வந்து முதலாவோ அல்லது சீர் சீராட்டு கொடுக்கறதுல முக்கியத்துவப்படுத்த மாட்டாங்க.
பெண்ணை வந்து
ஏன் தெரியுமா?
சாஸ்திரம் பாகன சாதி ஒழியாது, சாஸ்திரம் பொய் ஆகாது அப்படின்வாங்க.
அவன் அவ சொல்லுவாங்க, அவ புள்ள அதை மலட்டிச்சிருக்கடா, அவ கையில கொடுத்து விட்டோம்னா போற பிள்ளை நம்ம பிள்ளைக்கு விளங்காம போயிருமா.
அப்ப மங்களகரமா எல்லாம் நிறைவா இருக்கிற பெண்கிட்ட வந்து கொடுத்தா அந்த பெண்ணை நிறைவா இருக்கும் அப்படின்றது ஒரு அர்த்தம்.
இதை யார் சொல்லுவா?
பெரும்பாலும் வந்து பெண்ணுக்கு பெண் தானே எதிரியாக இருக்கிறார்கள்.
ஒத்துக்கிட்டீங்களா? ஒரு பெண்ணுக்கு பெண் தான் எதிரி, ஆம்பளை அல்ல. ஒரு பெண்ணை தாக்குறவள் அப்ப பெண்ணாத்தே இருக்கணும். போராட்டம்லாம் வந்தேன் ஒரு ஆம்பளைக்கு இருங்க பார்த்தாச்சு வச்சுக்கோங்க, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் டே அந்த பெண்ணுடைய நெத்திச்சுடியை பாடுறா, அந்த காதுல தூங்குற அழகை பாடுறா, இந்த கழுத்துல கொட்டியானதை பாடுறா, இடுப்பு, இப்படியெல்லாம் எல்லாத்தையும் கண்டு ரசிப்பேன் ஆம்பளை.
ஓஹோ. அப்படியா? யாரு? ஆண்கள்.
ஒரு பெண்ணுடைய அந்த அழகை பார்த்து வர்ணிப்பேன்.
அழகை வந்து ரசிச்சு வர்ணிக்கிறது.
ஆனா பொம்பளை அப்படி என்ன தெரியுமா, அவ வார்வை கழுத்துல வர, அவ காதுல வர சின்னுக்கிறா முணுக்கிறா அப்படின்னு புறம் பேசுறவள் பெண் தான்.
என்ன மின்னுது ஜொலிக்குது பெண்ணு. ஏன் தெரியுமா?
பாத்தீங்களா?
நீங்க வந்து மனசுக்குள்ள வாழ்த்துவீங்க. ஒரு பெண்ணாகப்பட்டவளை வந்து வெள்ளந்தி மனசு, மனசுக்குள்ள எதையுமே வச்சிருக்க மாட்டாங்க, வெளிப்படையா சொல்லிடணும்.
ஏங்க வெள்ளந்தி மனசு என்ன?
ஏன்னா அவங்க வந்து அலங்க. ஆமா, பெண்ணு பொறாமையில் வேற பெண்கள் சொல்லுவாங்க.
வெள்ளந்தி மனசு என்பது வேற, பொறாமைன்றது வேற.
பெரும்பாலும் வெள்ளந்தி மனசு அற்புதமா. ஏன்னா குண்டுமணி நகை இல்லாட்டாலும் சிரிச்சமுகம் சீதேவி குடியிருப்பா.
கண்டிப்பா.
100 பவன் நகையை போட்டு உம்முன்னு இருந்தா மூஞ்சி ஆயுது, இந்த மூஞ்சில முழிச்சா நல்லா இருக்குமா, எதையோ இழந்தது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, பெண்களுக்கு பொன்னகையை காட்டிலும் புன்னகை தான்.
குண்டுமணி நகை போடாட்டாலும் அப்ப வந்து அவை மூதாட்டி சொல்லியிருக்காங்க, பொறுமை என்னும் நகை இணைந்து புகழ்ந்திட வேணும் அப்படின்றது மாதிரி புன்னகையோட இருந்தா அப்பா அம்மா சம்மதத்தோட அந்த பிள்ளைக்கு பிடிச்ச மாப்பிள்ளையோட கல்யாணம் நடந்துச்சுன்னா சிரிச்ச முகமா இருக்கு.
ஆமா. ம் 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 ம்
வர்றவங்க போறவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் மூஞ்சி, சிரிச்ச முகம் சீதேவி குடியிருக்கிறா.
ம் கண்டிப்பா.
அப்ப வந்து புன்னகையை போட்டுக்கிட்டு இருக்கிறல்ல, புன்னகையோட இருக்கணும்.
ம் ம் அதான் எது எங்கெங்க எப்படி இருக்கணுமோ அதை அங்கெங்க சபாத்.
அதுக்காக எல்லா நேரத்துலயும் சிரிக்க கூடாது. எந்த நேரத்துல சிரிக்கணும், எந்த நேரத்துல அதுதான் அப்படி இப்படி இருந்தா தான் அங்கே சிறப்பு.
அப்ப கேட்கக்கூடிய கேள்விக்கு தகுந்த பதில் கிடைக்கும்.
உண்மை உண்மை.
கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள்.
தரப்படும், திறக்கப்படும், கிடைக்கப்படும்.
சரி, கேட்டவனும் கொடுத்தவன் யார்?
கேட்டது கொடுத்தவன் கருணன், பாரி, சீதகாதி, கும்பளவெள்ளை,
கேட்காமல் கொடுத்தவன், செத்து கொடுத்தவன், கொய்து கொடுத்தவன், ஒரு புறாவுக்கு தன் சதையை அறுத்து கொடுத்தானே ஒரு கண்ணை பிடுங்கி கொடுத்தான் இறைவனுக்காக
சிபி சக்கரவர்த்தி, கண்ணனை வந்து பிடுங்கி கொடுத்தவன் வந்து திண்ணப்பன் அப்படின்னு சொல்லி கண்ணப்பன்.
கண்ணப்பநாயன். ஆனா திண்ணன் என்ற கண்ணப்பநாயனார் உலகத்திலே ஒரு மனுவுடைய நிதிக்காக, நீதி நிலையத்திற்காக, ஒரு பசுவுடைய கன்றுக்காகவே தன் மகனை தேரில் கால் இட்டுக் கொண்டார். மனு நீதி.
மனுநீதி சோழன்.
உலகத்தில் எத்தனை நீதி இருக்கலாமுங்க, மனு நீதி மாதிரி உலகத்தில் நீதி எதுவுமே கிடையாதுங்க.
உண்மை என்றைக்குமே இல்லை.
அது உங்க நாடு தாங்க.
ஆமா.
மனு நீதி சோழ நாடு, சோழ நாடு சோறுடி பட்டம் பெற்றது நாடு. இந்த நாட்டில் இன்னைக்கு நீதி என்பது எதுமா?
அறிவை வளம் வந்த நாடு. இன்றைக்கு நீதியை காப்பாத்தணும் அப்படின்னா சமச்சீராக வந்து வந்து ஒருத்தருக்கு வந்து பாரபட்சம் இல்லாமல் நீதியை வழங்கணும்.
நீதி என்பது என்ன? இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், நீதியை நிலைநிறுத்தக்கூடிய இடம் எது? இப்போ ஒண்ணும் கிடையாது. கலை, கலையை வளர்க்கக்கூடிய அரங்கம் கலையரங்கம்.
நீதிமன்றம், நீதிமன்றம், நீதிமன்றம் தான்.
நீதிமன்றத்தில் நீதிபதி இருக்க,
வழக்காடு மன்றத்துல தான் நீதியை வந்து நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
வழக்காடு மன்றம் என்பது வேற, பட்டிமன்றம் என்பது வேற. நீதிமன்றத்தை நீங்க சொல்ல வச்சுக்கோ, வழக்காடு நீதி கிடைக்குதுல, அந்த நீதிபதி அமர்ந்தக்கூடிய இடத்துல ஒரு தராசு தட்டு இருக்கும்.
அதான் நீதிமன்றம் தானே வழக்காடு மன்றம். ஆமா ஆமா.
அந்த தராசு தட்டை ஏந்தி இருக்கக்கூடியது யார்?
தராசத்தை வந்து ஏந்தி கொண்டு இருப்ப ஒரு பெண்ணாகப்பட்டவள்
நீதி தேவதை. நீதி தேவதை, தர்ம தேவதை, தர்மத்தை
பெண்ணுதான் இருப்பா. தர்மத்தை தலை காக்க அப்படின்னா தர்ம தேவதை நீதியோட இருப்பா.
நிலைநாட்டக்கூடியவள்.
ஆமா.
ஏன் அந்த நீதி தேவதையினுடைய கண்ணில் கருப்பு துணியை கட்டியிருக்கேன்?
எல்லாரும் வந்து பேசுறத கேட்க கூடாது அப்படின்னு தான்.
இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கையில என்ன பங்க, கையில பூச்சி.
தட்டு.
சரி, அது கூட சரி சரி, அது இங்கேருந்து பார்க்க அட்டை பூச்சி விட்ட மாதிரி.
ஓ சரி சரி.
இப்போ ஏன் இதை கேட்குறேன் அப்படின்னா, ஒரு நீதி தேவதையினுடைய கண்ணில் கருப்பு துணியை கட்டிருக்கான்னா இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த நீதி தேவதை நம்மளால் விலை கொடுத்து வாங்கிடுவேன்.
ம்.
அதான் உண்மை. கட்டு கட்ட பணத்தை அப்படி அட்டத்துல இருந்து இப்படி காட்டிடுவேன். ஏன்னா உன் சொந்த பந்தம், உன் ஜாதி சனம், உன் இனம், உன் உற்றார் உறவு, இவன் காசு பணம் படைச்சவன், இவன் ஏழை, இவன் இழத்தவன், இவன் வலுத்தவன் அப்படின்றத பார்க்கக்கூடாது. குதிரைக்கு கண்ணை கட்டி கட்டி விட்ட மாதிரி அப்படியே ஒரே இதை பார்க்கணும். இந்த தட்டு எப்படி சமமாக இருக்கிறதோ அப்படி தீர்ப்ப சொல்லு. எங்கிட்ட இழுக்கிறதோ வைக்கிறதோ அங்கே நீதி வச்சு பாரபட்சம் பார்க்காமல் சரியான நீதி வழங்கக்கூடிய தன்மையை நீ காட்ட வேண்டியதே.
அதற்காகத்தான்.
நீதி தேவதைக்கு கருப்பு துணியை கண்ணை கட்டி வச்சிருக்கேன்.
ம்.
இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்படி பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அப்படி இந்த கட்டை ரூபா கட்டை வாங்கி விலையை மாத்திட்டு போயிருவேன்.
பாரபட்சம் காட்டுறது மாதிரி ஆயிரும்.
இப்பேற்பட்ட உலகத்துல அந்த நீதியை நிலைநாட்டப்பட்டு நான் இந்த இடத்துல வந்திருக்கேன். ஏன்னா எல்லா இடமும் எல்லாமும் வருதில்லை. எல்லா விளக்கு விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கு.
பொய்யா விளக்கே விளக்கு.
ஏன் ஒரு நான் கேட்கிறேன், நீங்க ஒரு பெண் தானே, எதுக்கு திருமணம் ஆகி போகும்போது ஒரு கண்ணு கையில, பெண்ணுடைய கையில விளக்கு கொடுத்து விடுறாங்க?
ஆமா. எது?
ஏன் விளக்கு இருக்கு இல்லையா?
விளக்கு என்பது வந்து தன்னை திருத்தி கொள்ள வருவதற்காக விளக்கை வந்து ஏற்றணும் அப்படின்னா ஒளியை கொடுக்கக்கூடியது, ஒளியை கொடுக்கக்கூடியது அப்படின்றதுனால நிறைஞ்ச மனசோட அந்த விளக்கை கொண்டு போய் ஒரு பெண்ணாகப்பட்டவள் புகுந்த இடத்துல வந்து அதை தெளித்துறா அப்படின்னா, பொருத்துறாள் அப்படின்னா, அப்ப அந்த இடத்துல வந்து என்னையுமே வந்து இருளை போக்கி ஒளியை தரக்கூடியது வெளிச்சம் தானே.
ம் ஆ ஓ ஆ சரி.
அப்ப வெளிச்சத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக.
இருளை இங்க இருங்க, இருளை போக்கி வெளிச்சத்தை தரும் சொல்றீங்கல்ல, நீங்க என்னதான் விளக்கு பத்தினா விளக்குக்கு அடியில் இருட்டாத்தே இருக்கும்.
இன்னொரு விஷயம், ஆமா, அது கீழே இருக்கக்கூடியது.
அதை தெரிஞ்சுக்கிறேன். அதுல இருந்து என்ன தெரியுது? அதுல என்ன தெரியுது? ஆணைக்கும் அடிச்சிருக்கும். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவனுக்குள்ளேயும் ஒரு குற்றம் என்பது இருக்கும்.
ம்.
எவ்வளவு உலகத்துக்கு வெளி தெரியுது வெளிச்சம், விளக்கு, விளக்கு கீழே இருட்டாத்தானே இருக்கும்.
இப்படி அதை சொன்ன எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கு விளக்கு.
சான்றோருக்கு விளக்கு.
இதை காட்டின ஒருத்தர் சொன்னான் ஒரு புலவன், விளக்கு ஒளியும் வேசிகர் நட்பு வேறல்லன்ட்டான்.
என்ன? ஓஹோ, வேசிகள்.
விளக்கு ஒளியும் வேசியர், வேசினா காசுக்கு விலை போற மாது விலை மாது. இதுவும் விளக்கு ஒண்ணுன்றான். எப்படின்னா நியாயம் தான்.
அது எப்படி அது ஒண்ணுன்னு சொல்ல முடியும்?
விளக்குல எண்ணெய் ஊத்துறோம், திரி போடுறோம், நெருப்பு பற்ற வைக்கிறோம், அதை தூண்டுகோல் போடுறோம், எரிஞ்சு அடைகிறோம்.
ஆமா. ம், உண்மை. ம்.
இப்போ ஒண்ணும் இல்லை, எண்ணெய் விளக்கு வாகப்பட்டது எண்ணெய் இருக்கிற வரைக்கும் தானே எரியும். எண்ணெய் தீர தீர திரி திரிய கருகிட்டே வரும், நெருப்பு அணைஞ்சிரும், எல்லாமே முடிஞ்சிடும்.
எரிந்து அதுக்கு வந்து அணைஞ்சு கொஞ்சமே அணைஞ்சுக்கிட்டே வரும்.
இதை போல என்ன சொல்றேன்னா, விலை மாது காசு இருக்கா தெரியுமா? அவ எப்படி தெரியுமா, ஒருத்தனை சார்ந்து இருக்கான்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், அவட்ட அன்பால ஒன்பால முத்தம் கொடுத்து ஆயிரம் கட்டி பிடிச்சு அணவணைத்து ஆற தழுவி அத்தனையும் அனுபவிச்சுட்டு இருக்கிற வரைக்கும் தோப்பு துறவு நாடு நட்டு அத்தனையும் இடுங்கி பிடிச்சு விட்டு அவன்கிட்ட எப்பொழுது காலியாகிற அதோட கிளம்பிடுவான்.
ஓ,
எப்படி விளக்கிலே ஒளி எண்ணெய் தீர்ந்து விளக்கொளி அடைகிறதோ அதே போலதான் வேசியர் விலை மாதுமும் அவன்கிட்ட எல்லாத்தையும் கறந்துட்டு ஒதுங்கிடுவான். அதே வேசியர் விளக்கு ஒளியும் வேசியர் நட்பும் வேற இல்லை அப்படின்ட்டான் ஒரே வார்த்தையில.
எப்படி கோவலன் எல்லாத்தையும் இழந்து மறுபடியும் கண்ணையிடம் திரும்பினது மாதிரி.
அந்த இடத்துக்கு வாங்க. ஏன்னா விட்டதை தொட்டவன் கேட்டான், தொட்டதை விட்டவன் கேட்டான்.
ஆமா ஆமா, கொள்ளு
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஏன்னா கோவலனை கொண்டு வருகின்றதுக்கு மாறி கொன்று வருகின்று ஒரு எழுத்து அதனால.
அப்படின்னு கொண்டு போயிட்டாங்கல்ல.
ஏன்னா சொல்லுக சொல் பிரிதோர் சொல்ல சொல்லி வெல்லும் சொல் இன்மை அறிந்து
ஏன்னா தீனால் சுட்டப்படு உள்ளாறு மாறதே நாவினால் சுட்டப்படு அப்படின்னு இருக்காங்க.
எப்பொருள் யாகாவராயினும் நாகாக்க காகாவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டுனாலையா.
முகநக நற்பது நற்பன்று நெஞ்சத்தில் அகநக நற்பது நற்பு அப்படின்னு இருக்காங்கல்ல.
அடுத்தது காட்டு நெஞ்சம் பளிங்கு போல் கடுத்தது காட்டு மல்லமா முகம்.
தொட்டனை தோறும் மன்னருக்கேணி மாந்தருக்கு கற்றனை தோறும் அறிவுன்னு இருக்காங்க.
ஆமாங்க, ஏன்னா கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடலப்பட்ட படிச்சாத்த இப்படி எல்லாம் பேச முடியும்.
கற்க கசடர கற்பவை கற்றவனிற்கு அதற்கு தக கசடர கல்வியை கற்றால் தான் இவதை தெளிவாக பேச முடியும்.
ஆமாங்க, கற்றோருக்கு தானே செக்கடு செண்டை கட்டமெல்லாம் சிறப்பு.
மன்னனுக்கு தன் தேசமெல்லாம்
மன்னனின், ஆமா, மன்னனின் மாசர கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனின் கற்றோன் சிறப்புடையும்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே இருக்க
மன்னனுக்கு தன் தேயமல்ல சிறப்பில்லை, கற்றோருக்கு தான் செண்டை கிடமெல்லாம் கல்வி கரையில கற்பவர் நாள் இல்ல
சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஆமா, இளமை கல்வி முதுமை எறிந்து தோள் கொடுக்கும் அப்படின்னு இருக்காங்க.
பாத்தீங்களா? அப்ப கல்விக்கு கரை இருக்கா? ஆக படி படி படித்தேனே படித்தேனே தமிழ் படித்தேனே படித்தேனே குடிக்க முடியுமா?
அப்படின்னா அந்த தமிழை படிக்கக்கூடிய யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி இனிமையான மொழி அப்படின்னு சொல்லி எட்டயபுரத்தில் பிறந்தவன்.
செப்பு மொழி 18 என் சிந்தனை ஒன்றுடையதான பாரதி.
அப்படியா?
ஏன்னா எத்தனை மொழி வச்சாலும் 18 மொழி தெரிஞ்சுக்கிட்டேன். கடைசி என்ன பண்ண, என் மொழி சிந்தனை கூட என் தாய்மொழி மேல தான் இருக்கேன். அது மாதிரி தாய்மொழியே மொழியை.
அந்த தமிழ் மொழிக்கு இனிமை. ஏன்னா எந்த மொழி இப்ப நம்ம தமிழகத்தில் பிறந்தோம்னா தாய்மொழிக்கு சிறப்பு, வேற ஒரு மாநிலத்தில் பிறந்தோம்னா அந்த தாய்மொழிக்கு சிறப்பு.
ஆமா,
என்னைக்குமே தாய் வழி கல்வி என்பது சிறப்பாக போற்றப்படக்கூடியது.
எவன் ஒருவன்
புரிந்து கொண்டு வந்து படிக்கணுமா. கட்டாய கல்வியை ஒரு நாளும் செலுத்தக்கூடாது.
தாய்மொழியை படிக்கிறானோ அவன் தாயை படித்ததுக்கு சமம்டான.
உண்மை உண்மை.
அதனால தாய்மொழியை தமிழ் மொழியாக, அந்த தமிழ் மொழியாக தலையெழுத்த.
களவும் கற்று மர அப்படின்னு இருக்காங்க. எல்லா மொழிகளும் வந்து கற்றுக்கொள்ளலாம், ஆனா முதன்மை மொழியாக தாய்மொழியை மதிக்க வேண்டும் அல்லவா?
ஆமா, களவும் கத்துமன்னா நம்மால் களவாண்டு தெரியாது, அதுக்கு என்ன செய்யறது?
அந்த களவு, அந்த களவு கிடையாது.
பிறகு
களவும் அத்தனை விஷயங்களையும் தெரிந்துக்கிறேனா அப்படின்றதுக்கா.
அப்படி சொல்லுங்க. ஏன்னா இடம்பொருள் பார்த்து செய்யறேன்.
ஆமா ஆமா.
ஆக இடம்பொருள் எவள் காற்றுற போது என்ன செய்யணும்?
தூத்திக்கிறணும், சாத்திக்கிறணும், பக்குவமா நடந்துக்கிறணும்.
கதவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது, வறண்ட நிலத்திற்கு தேவை, இருண்ட வீட்டுக்கு, ஒரு பருவம் அடைஞ்ச பெண்ணுக்கு அது யார் கொடுப்பா?
தண்ணீர் தான் தேவை, வெளிச்சம், பாதுகாப்பு. நம்ம தான் பாதுகாத்துக்கிறணும்.
நம்ம தாண்டா என்ன நீ நான் சேர்ந்தா?
அப்பா அம்மா பாதுகாப்பாங்க, அண்ணன் மாதிரி பாதுகாப்பாங்க. 1000 பேர் இருந்து பாதுகாத்தாலும் தனக்குத்தானே தற்காப்பு இல்லைன்னா ஒரு நாளும் பெண்ணாகப்பட்டவள் ஒழுங்காக இந்த உலகத்தில் நடமாட முடியாது.
இதை சுருக்கமா சொல்லுங்க. அவனவனுக்கு அவனவன மகன் மனமே பாதுகாப்பு. அதத்தை மனமது செம்மையான மந்திரம் ஜபிக்கலாதன நாம என்று சொல்லிட்டு அது பலர்பாலாகிவிடும்.
ஜெபிக்க தேவையில்லை. ஓ, உண்மை உண்மை.
நீ நான் சேர வேண்டி வந்துடும். அதனால் ஒற்றன்பாலாக இருக்க வேண்டும், ஒருமைப்பாலாக இருக்க வேண்டும்.
எதுல வந்து இப்ப சேர்க்கணும், எதுல பிரிக்கணும் அப்படின்ற ஒரு என்ன சுவாமி?
ஆனா ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? அந்த வார்த்தையை ஒரு மனசுல இருக்கதே வார்த்தை வெளியில வரும். என்னைக்கு நீங்க பலவின்பால் பன்மையில பேசுறீங்களோ, உன்னோட ஒண்ணு சேர நினைச்சிட்டீங்களோ, ஆக
என்னைக்குமே சேரணும் அப்படின்றது என்னைக்குமே நான் இருக்க மாட்டேன்.
ஏங்க
ஏன்னா இப்ப 10ஓட 11 சேர்ந்தா சாஞ்சா செம்பரியாட்டு கூட்டம் கிடையாது. 10ஓடு 11 அல்லாமல் 10 11 ஆளாக நம்ம இருக்கணும் அப்படின்னு 1000 பேர் கூடி நின்றாலே தன்னை ஒருவன் வந்து தனிமைப்படுத்தி காட்டணும்.
நீங்க நான் கேட்கிறேன் இல்லைங்க,
பசித்திரு தனித்திரு விழித்திருன்னு இருக்காங்கல்ல.
நீங்க சேர்றதை ஏன் தவறா நினைக்கிறீங்க?
என்ன சேரணும்னா எல்லா இடத்துலயும் சேர்ந்துட முடியுமா சுவாமி?
இடங்கண்டு தானே சேர சொன்னேன், இடங்கண்டு தானே சேரணும்.
ஆமா, உண்மை உண்மை உண்மை. இடம் பொருள் ஏவல் அப்படின்னு இருக்காங்க.
அறமும் அறமும் இருங்க, ஒரு அறமும் அறமும் மோதனா கிண்ணறம் இருக்கும்.
உண்மை.
ஒரு மலையும் மலையும் மோதனா எங்கேயாவது மலை மலை மோதி இருக்கா?
தீப்பொறி தான் பிறக்கும். என்னைக்காவது மோதிருச்சுல ஒரு காலத்துல, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி மோதி பார்த்ததுனால் இரவஞ்ச மலையும் வந்து என்னை வந்து மேரு மலையும் மோதினது அல்லவா?
எங்க அதே எந்த மலை மோதிச்சு? எங்க மோதிச்சு?
நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு வந்து அகத்திய முனிவனாகப்பட்டவன் ஆணவத்தை வந்து அடக்கினார்.
சரி, ஆனா தீப்பொறி பறந்துச்சா?
மழையாக இருந்தாலும் தீப்பொறி வரக்கவில்லை,
அப்படி சொல்லுங்கண்ணா. மலையும் மலையும் மோதனா பறந்துச்சு.
தீப்பொறி பிறக்கும். எங்கே?
எங்க அப்படி கேளுங்க. எங்கன்னா ராமாயணத்தை பறந்துச்சு. ஏன் தெரியுமா? சீதையை ராவண சிறை எடுத்து போயாச்சு. எல்லா திசைகளையும் வானர படைகள் போயிட்டு இருக்கான்.
ஆமா,
தென் திசையை நோக்கி அனுமன் போறேன்.
தென் திசையை நோக்கி போறான்.
ஆமா, அப்படி கடல் மார்க்கமாக ஆகாய மார்க்கம் அப்படி போகும்பொழுது, கடலை தாண்டி போகும்பொழுது இடையில திடீர்னு கடலுக்கு அடியிலிருந்து ஒரு மலை வந்து ஏறி நின்று அனுமனை தடுக்குது.
ம்
அதுக்கு பேர் மைனாக மலை. மைனாக மலை என்பது அனுமனுக்கு தெரியாது. இங்க பாரு, நீ யார் முதல்ல கேட்கிறான். நான் தான் மைனாக மலை. நீ யாரா இருந்தா சரி எனக்கு தெரியாது, நான் போற வேகத்தை நீ தடுத்துக்கிட்டு இருக்க, நான் போற முக்கியமான வேலையை போயிட்டு இருக்கேன், முதல் ஒதுங்கி போ, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாருன்ற.
ம்
அதெல்லாம் கிடையாது, உங்களை தடுப்பது என்னுடைய வேலை இல்லை, உங்களுக்கு நன்றி செலுத்துறதுக்காக நான் உங்களை மறிச்சேன் அப்படிங்குது. யார் இந்த மைனாக மலை? நன்றி சொல்றதுக்கா? உனக்கு நான் என்ன செஞ்சேன்?
அதானே கைமாறு செய்யல, நன்றி எதுக்காக?
உனக்கு எந்த கைமாறு செய்யலையே, எந்த ஒரு உதவியும் செய்யலையே, நீ யாரு என்ன தடுக்கிறதுக்கு, நான் எதுக்கு நீ எனக்கு கைமாறு செய்ய போற அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பத்தான் அந்த மைனாக மலை பேசிச்சு.
ஏதாவது செஞ்சிருக்கேன்னா நன்றி கூறணும்.
எப்படின்னா, ஐயா கடலுக்குள் அடியிலே, ஏன்னா நில அடுக்குகள் கொண்டது, பாறை இருக்கும், கண் இருக்கும், துகள் இருக்கும், மண் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படி கீழே கூடிய பாறைகளால் ஆனது நாங்கள் மலைகளாக இருந்தனாங்க ஒரு காலத்துல. இந்த கடல் மட்டம் உயர்வது, ஏன்னா கடல் மட்டம் பின்னால்தான் உயர்ந்துச்சு, அதுக்கு முதல்ல மலை தான் இருந்துச்சு, நிலமட்டம் அமுங்கித்தே கடல் மேலே வந்துச்சு.
ம் ஆமா,
அப்படி பார்க்கும் பொழுது நாங்கள் மலையாக இருக்கும் பொழுது ஒன்றோடு ஒன்று என்ன செய்வோம்னா, ஒண்ணுக்கோடு ஒண்ணுக்கு ஒன்று இப்படியே காற்றடிக்கும் போது உரசி உரசி தீப்பொறி பறந்துச்சு.
உரசி கொள்ளும் பொழுது.
அப்படி தீப்பொறி பறக்கும் பொழுது